ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரான பதிவோட தாங்க வந்திருக்கோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். என்ன பதிவுன்றது நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்கழி மாசத்துல நம்ம சில பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இறைவனை வழிபாடு செய்வாங்க. பிரம்ம முகூர்த்த வழிபாடு என்பது ரொம்ப பவர்ஃபுல் வழிபாடுன்னு தாங்க சொல்லணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம இறைவன்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தினமும் இந்த மார்கழி மாத குளிர்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு வழிபாடு செய்ய முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு ஒரு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்றது நம்ம சொல்றோம். இந்த முறையில் ஒரே ஒரு நாள் உங்களுடைய தேவைகளை இறைவனிடம் சொல்லி பாருங்க. நீங்க வந்து டெய்லி எந்திரிக்க முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு நாள் மட்டும் நீங்க எந்திரிச்சு இந்த பரிகாரம் செய்யலாங்க. உங்க கையில இந்த ஒரு பொருளை வச்சுட்டு இறைவனிடம் நீங்க என்ன கேட்டாலும் அந்த வரம் உங்களுக்கு உடனே கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வேண்டுதலின் போது நம்முடைய கையில் வைத்துக் கொள்ள வேண்டிய அந்த பொருட்கள் என்ன, எப்படி நம்ம வேண்டுதலை இறைவனிடம் வைக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த ஜாதிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, பண ஈர்ப்பை அதிகப்படுத்தும் ஜாதிக்காய், அப்புறம் பச்சை கற்பூரம். இந்த இரண்டு பொருட்கள் பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருள் என்று சொல்லப்பட்டிருக்காங்க. முதல்ல பார்த்தோம்னா ஜாதிக்காய், அப்புறம் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூர வாசம் வந்து நம்முடைய மனசை ஒருநிலைப்படுத்தி இறை வழிபாட்டில் ஆர்வத்தை தூண்டிவிடும். அது நமக்கு ஒரு விதமான மன அமைதியை கொடுக்கும். அதனால இந்த ரெண்டு பொருட்களையும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லைம்மா எங்க வீட்டு ஹாலில் தான் பூஜை அறை இருக்கு, நம்ம பூஜை அறையில போய் வழிபட்டா மித்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், எல்லாரும் தூங்கியிருப்பாங்க இல்லையா அப்படின்றவங்க வந்து பூஜை அறையில கூட நீங்க விளக்கு ஏற்ற வேண்டாம். ஏதாவது உங்க வீட்டில், அதாவது உங்க வீட்டு பக்கத்துல இப்போ பால்கனியா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது ரூம் இருந்தால் அந்த ரூம்ல கூட ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் எந்த இடம் அமைதியா இருக்கோ அந்த இடத்துல ஒரு மண்ணால் செய்த அகல் விளக்கு ஏற்றி தான் தீபம் ஏற்றணும். தீபத்திற்கு வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றினால் இன்னும் ரொம்ப சிறப்புங்க. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு வந்து உட்காந்துட்டீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நீங்க வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மஞ்சள் இலைக்கின்ற கல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஜாதிக்காயை மஞ்சள் உரசுற மாதிரி ஜாதிக்காயை ஒரு கல்லை உரசணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஜாதிக்காயை உரசி அதை நல்லா குழச்சிட்டு நம்முடைய நெத்தியில திலகமாக வச்சுக்கணும். ஏன்னா ஜாதிக்காய் திலகத்தை ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் வச்சோம்னா பணவசியம் உண்டாகும். அடுத்து புதுசாக ரெண்டு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. மொத்தம் இதுக்கு 3 ஜாதிக்காய். ஒரு ஜாதிக்காய் வந்து நம்ம திலகம் வச்சுக்கிறதுக்காக, இன்னும் 2 ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, அதை எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு மொத்தம் 3 ஜாதிக்காய் தேவை. 2 ஜாதிக்காயை உங்க உள்ளங்கையில வச்சுட்டு மூடிக்கொண்டு முதுகு தண்டுவடம் நேராக இருக்கும்படி உட்காந்துக்கோங்க. மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து மூச்சு நன்றாக வெளியே விட்டு தியானம் செய்து பிறகு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த பிரபஞ்சத்திடம் கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சித்தியாக வேண்டும் என்றாலும் உங்களுக்கு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை நீங்க சொல்லலாம். சாதாரணமாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்முடைய வைக்கும் வழிபாடுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வைக்கும் வேண்டுதலுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை விட 1000 மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஜாதிக்காய்க்கு அவ்வளவு பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. 2 கையில ஜாதிக்காய் வச்சு நெற்றியில் ஜாதிக்காய் திலகத்தை வச்சுட்டு நம்ம இந்த பிரார்த்தனை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லணும். உங்கள் முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்துல பச்சை கற்பூரத்தை திறந்தபடி தூள் செய்து போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த வாசம் உங்களை சுற்றி இருக்கணும் இல்லையா? அந்த வாசம் உங்கள் சுவாசத்தில் கலந்து உங்களுடைய மனதை இன்னும் ஒருநிலைப்படுத்தி இறைவனிடம் அழைத்து சென்றுவிடும். 15லிருந்து 20 நிமிடங்கள் நம்ம இந்த தியான நிலையில் அமர்ந்து வேண்டுதலை வைக்கணும். பணம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கடன் குறைய வேண்டும், வீட்டில் இருக்கும் சண்டை சச்சரவுகள் தீர வேண்டும், சொந்த வீடு, வாகனம், பிடித்த நபரை கரம் பிடிக்க அப்படின்னு எந்த பிரார்த்தனை வைத்தாலும் நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். இந்த மார்கழி மாதத்துல தொடர்ந்து 3 நாள் அல்லது 5 நாள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்படும். நம்ம டெய்லி புது புது ஜாதிக்காயை தான் எடுத்துக்கணுமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக தேவையில்லைங்க. நீங்க முதல் நாள் பரிகாரத்துக்கு பயன்படுத்தின அந்த ஜாதிக்காயும் பச்சை கற்பூரம் அதே நீங்க தினமும் தொடர்ந்து பயன்படுத்தலாம். தினமும் புதுசாக மாற்ற வேண்டும்ன்ற அவசியம் இல்லை. உங்கள் மனநிலை ஒருநிலைப்படுத்தப்பட்டு பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு திறமையாக செயல்பட தொடங்கிவிட்டால் வெற்றி காண்பதில் எந்த தடையும் கிடையாது. எந்த சவால்களையும் நம்ம சுலபமாக சமாளிக்கலாம். நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு 3 ஜாதிக்காய், கொஞ்சமா பச்சை கற்பூரம், நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றலாம். இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க என்ன கோரிக்கை வைத்தாலும் அது நிறைவேறும். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.